உடனே கூடி நகைமணி ஆடை பூண்டு நலமுள்ள குணத்தை தேடி சகல வேடுவர்களுடனே கூடி தலைமறை கால்கள் நாட்டி அகமகிழ்ந்த குறவரெல்லாம் அன்புடனே வரம் செய்தாரே.
ஆம். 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 தகதிகதோம் திகதிகதோம் தகாதைய தைய தையிடதை.
தன்னரண்டே நாரே ரன்னா நன்னே நாரண்டே நாரே ரன்னா தன்னே நாராண்டே நாரே ரன்னா நன்னே நாரண்டே நாரே ரன்னா செய்தார்.
நன்னே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா.
அப்படியே.
நன்னே நானே நானே நன்னா நன்னே நானே நன்னா நன்னா.
அதே செம்பவள கால்கள் நாட்டி அம்மஞ்சி தீரங்கம் வளை ஓட்டி அம்மா முத்து நிற தாழ் வரப்பி அம்மன் நேரட்ட கோடி வரப்பி செய்தார்.
நன்னே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா.
அப்படியே.
நன்னே நானே நானே நன்னா நன்னே நானே நன்னா நன்னா.
அதே எரிந்த கவன் மாறாமல் அம்மா ஏழை மனம் தேறாமல் அந்த தரணகரி வரன் மேலே அந்த தையல் வள்ளி கிளி மிரட்ட செய்தார்.
அப்படியே. நன்னே நன்னே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா.
அப்படியே.
நன்னே நானே நானே நன்னா நன்னே நானே நன்னா நன்னா.
அதே கைவளையல் கலகலங்க வள்ளி நெறிந்தால் உடல் கூலுங்க அந்த மெய்யில் விட்டல் பணி துலங்க வள்ளி வீசுகின்றால் காவனாலுங்க செய்தார்.
நன்னே நன்னே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா.
அப்படியே.
நன்னே நானே நானே நன்னா நன்னே நானே நன்னா நன்னா.
அதே அண்ணன் செய்த பரன் மேலே அந்த ஆரணங்கு வள்ளி மாறே அந்த ஆரோரம் என்று சொல்லி அவ அதட்டுறாள பேடைகளை செய்தார்.
நன்னே நன்னே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா.
அப்படியே.
நன்னே நானே நானே நன்னா நன்னே நானே நன்னா நன்னா.
அதே அக்கமாரே தங்கை மாறே நல்ல அடிபாடியும் சேடி மாறே அடி ஆடுங்காடி காவன் எடுத்தே நீங்க பாடுங்காடி யாரோ.
நன்னே நன்னே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா. நன்னே நானே நானே நன்னா நன்னே நானே நன்னா நன்னா.
அதே தெற்கு திசை பார்த்திடுவாள் வள்ளி தெய்வங்களை கும்பிடுவாள் அந்த பக்குவம்மை பரரேறி அந்த பாவை வள்ளி குரமாறே.
நன்னே நன்னே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா.
அப்படியே.
நன்னே நானே நானே நன்னா நன்னே நானே நன்னா நன்னா.
அதே சாதியாரை பிரியாமல் நெஞ்சில் சஞ்சலங்கோ வையாமல் அந்த நீதி முறை தவறாமல் கிளி நித்தங்கதிர் கொய்யாமல்.
நன்னே நன்னே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா.
அப்படியே.
நன்னே நானே நானே நன்னா நன்னே நானே நன்னா நன்னா.
அதே தங்கத்தாலே கவனம் செய்தே வள்ளி தாம்பூலத்தை கொண்டுருட்டி அந்த தையல் வள்ளி கிளி மிரட்ட அந்த வனம் கிடு கிடுங்க செய்தார்.
நன்னே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா.
அப்படியே.
நன்னே நானே நானே நன்னா நன்னே நானே நன்னா நன்னா.
அதே வெள்ளியாலே கவனம் செய்தே வள்ளி வெங்கலத்தை கொண்டுருட்டி அந்த வீசியும் எரிஞ்சாளாய் அந்த விரண்டோடும் பட்சி எல்லாம் செய்தார்.
நன்னே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா.
அப்படியே.
நன்னே நானே நானே நன்னா நன்னே நானே நன்னா நன்னா.
அதே தன்னே ரண்டே நாரே ரன்னா ரண்டே நாரே ரண்டே நாரே ரன்னா.
ஏய்.
ரண்டே நாராண்டே நாரே ரன்னா ரண்டே நாரே ரண்டே ரன்னா நன்னா.
நன்னே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா.
அப்படியே.
நன்னே நானே நானே நன்னா நன்னே நானே நன்னா நன்னா.
அதே சனங்க ரெண்டும் தான செய்யோ வள்ளி தானே இருந்த கவுன செய்யா.
ஏய்.
அந்த அண்ணனடை பெண் குரல் பாடல் வந்து டன்னங்கள் வந்து செய்வாரா.
நன்னே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா.
அப்படியே.
நன்னே நானே நானே நன்னா நன்னே நானே நன்னா நன்னா.
அதுவும் தகதையதும் திகதையதும் தாதா தைய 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 தை.
KG பிளாக்கில் மாணவர்களினுடைய உள்ளத்திறன் படைப்புகள் படைக்கப்பட்டுள்ளது. அதை கண்டுகளித்து அப்படியே கும்மியாட்ட நிகழ்வை காணலாம். அதே போன்று எங்கள் பள்ளி மாணவர்கள் உருவாக்கிய உணவுப் பொருட்களும் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது.